இயேசு கிறிஸ்துவின் சகோதர சகோதரிகளே, செப்டம்பர் 14, 2025 இன்று ஆண்டவர் சிலுவையை பற்றி பேசுகிறார். சிலுவையில் தொங்கவிடப்பட்ட இயேசு, அதை குறித்து நாம் செய்கின்ற சில காரியங்கள், அவற்றை பற்றி அலசுவதுதான் இன்றைய வாசகங்கள். அப்போ சிலுவையை நாம் எப்படி நோக்க வேண்டும்? நாம் பல சிலுவைகளை நாம் வீட்டில் சில பேர் வைத்திருக்கலாம். இது ரோமாபுரியிலிருந்து வந்த சிலுவை, இது அந்த ஆலயத்தில் இங்கே வாங்கிய சிலுவை, இது இந்த கட்டையிலே செய்தது, அது அந்த கட்டையிலே செய்தது என்றெல்லாம் நாம் சொல்கிறோம். இது அவர் ஆசீர்வதித்தது, இவர் இது இவர் இவர் அவர் உபயோகித்தது, இப்படியெல்லாம் இவர் எனக்கு கிஃப்டாக கொடுத்தது. இப்படி பல சிலுவைகள் நம்மை சுற்றி இருக்கிறது. சில பேர் சிலுவையை வீட்டிலே வைத்திருக்கிறோம், அறையிலே வைத்திருக்கிறோம், நம்முடைய தலையணைக்கடியில் வைத்து படுத்திருக்கிறோம். சில சிலுவைகள் நம்முடைய இங்கே தொங்க விடப்பட்டிருக்கிறது, நெஞ்சிலே தொங்க விடப்பட்டிருக்கிறது. சரி, நாம் செய்வதனைத்தும் சரியான காரியமா? பாருங்க, ஆண்டவர் என்று சில காரியங்களை பற்றி நம்மிடம் பேசுகிறார், கேட்கலாமா? யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 3 வசனங்கள் 13 முதல் 17 முடிய. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறெவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டதைப் போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அது என்னது? மானிட மகன் உயர்த்தப்பட வேண்டும். அவ பாம்பு எப்படி உயர்த்தப்பட்டது? அந்த பாம்பு எப்படி உயர்த்தப்பட்டதுன்றதான் இன்னைக்கு முதல் வாசகம். ரைட், நம்ம படிக்கலாம். இப்போ தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் எவரும் அழியாமல் நிறைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பு அளிக்க அல்ல, தன் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். இந்த பகுதி இரண்டாம் வாசகமாக வரும். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். சரி, அப்போ முதல் பகுதி அது என்ன? அது உயர்த்தப்பட்டது. அதை நம்ம படிப்போம். படிச்சுட்டு நம்ம இன்னைக்கு இதுக்குள்ள வரலாம். எண்ணாகமம், எண்ணிக்கை ஆகமம் அதிகாரம் 21 வசனங்கள் 4 முதல் 9 முடிய. ஏதோம் நாட்டை சுற்றி போகும்படி ஓர் என்ற மலையிலிருந்து அவர்கள் செங்கடல் சாலை வழியாக பயணப்பட்டனர். இஸ்ராயல் மக்கள் ஓகே, பல இடத்தை தாண்டி வந்துட்டாங்க. இப்பொழுது ஆரோனும் இறந்து போய்விட்டார். ஓர் என்ற மலையிலே மேலே அழைத்து செல்லப்பட்டு ஆரோன் இறந்து போக அவருடைய பையனுக்கு அந்த அந்த மரபு வழி அவருக்கு கொடுக்கப்பட இப்படியெல்லாம் நிறைய காரியங்கள் உண்டு. அதெல்லாம் முடிந்து அவர்கள் 30 நாள் துக்கம் கொண்டாடினார்கள். பின்பு அவர்கள் கனானையர்களை அவர்கள் வென்றார்கள். வென்ற பிறகு கடவுள் மறுபடியும் அவர்களை வழிநடத்த ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் சோர்வு உறுகிறார்கள். அந்த சோர்வு எதனுடைய சோர்வாக இருக்கிறது பாருங்க. அது என்ன ஆயிடுச்சு பாருங்க. செங்கடல் வழிச்சாலை வழியாக அவர்கள் பயணப்பட்டனர். அவ்வழியை முன்னிட்டு மக்கள் பொறுமை இழந்தனர். மக்கள் கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக பேசினார்கள். இந்த பாலை நிலத்தில் மாழும்படி எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தது ஏன்? இங்கு உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை, அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது என்றனர். எந்த அற்பம், எதை அற்பம்ட்டாங்க? மன்னாவே அற்ப உணவு என்று சொல்லிவிட்டார்.
What a people! நாம் இதை பல நேரங்களில் செய்கிறோம். நமக்கு எல்லாமே நிறைவாக இருக்கும் பொழுதும் நமக்கு அது போதாது. நமக்கு அதுக்கு மேலே ஏதாவது வேணும். அட அலுத்து போச்சு. இப்போ பிரியாணி நிறைய பேருக்கு அலுத்து போச்சு. அப்படி அப்படி ஒரு நிலைமைக்கு நான் வந்துட்டோம் பாருங்க. சில கிராமங்களில் இருப்பவர்கள் இட்லி எல்லாம் பார்த்ததே கிடையாது. இப்போ நாங்கள்லாம் அந்த காலத்தில் இட்லி எல்லாம் பார்த்தது, இட்லி எல்லாம் பெரிய பட்டணத்து உணவு, அப்படித்தான் அது. இப்போ இட்லி நமக்கு சாதாரண இட்லியா என்று சொல்கிற நிலைமை பாருங்க. நம்முடைய நிலைமை எப்படி மாறிக்கொண்டே வருகிறது. அப்போ நாம பழச நம்ம மறந்துடுறோம்ல. அப்ப நம்ம ஒரு நிலையை அடையும் பொழுது அதுக்கு மேல், அதற்கு மேல், அதற்கு மேல் என்று நாம் நினைக்கிறோம். இந்த நிலைமை தான் நாம் பார்க்கிறோம். இந்த ஏதோம் தோட்டத்திலே ஆதாம் ஏவாளுக்கும் இருந்தது. எல்லாவற்றையும் சாப்பிடலாம், ஆனா அது போதலை. அது ஒன்று ஏதோ ஒன்று அது உறுத்திக்கிட்டே இருக்குல்ல, அதையும் சாப்பிட்றணும். அப்படிதான் அதுதான் அது. இந்த நிலைமையை ஊட்டியது யார்? இந்த நிலைமையை நமக்கு ஊட்டுவது யார்? பாம்பு. பாம்பா? பாம்பு தான் ஊட்டுது. ஏன் இந்த நிலைமையை, இந்த ஆசையை தூண்டுவது யார்? பாம்புக்குள் இருக்கிற பிசாசு. ஆகவேதான் அதை நாம் பார்க்கிறோம். அதே இந்த பாம்பை பற்றி ஆண்டவர் முதலிலே சொல்லிவிட்டார். அதன் தலையை காயப்படுத்துவது, அழிப்பது, நசுக்குவது என்ற பற்றி ஆண்டவர் அந்த இடத்திலே சொல்லிவிட்டார். எங்கே? ஏதோம் தோட்டத்திலே சொல்லிவிட்டார். ஆகவே இந்த கோர பாம்பு, இந்த ஆதியிலே இருந்த இந்த மோசமான பாம்பு குழந்தையை விழுங்க பார்த்தது என்று திருவழிபாட்டில் நாம் படிக்கிற அந்த காரியத்தை பார்க்கிறோம். குழந்தை என்பது யார்? அது இயேசு பெற்றெடுக்கிற குழந்தை. எந்த குழந்தை? அதுதான் திருச்சபை. திருச்சபையை, இந்த சிறு மந்தையை அந்த அந்த பாம்பு, அரக்க பாம்பு விழுங்க பார்க்கும். அப்போ என்ன அர்த்தம்? பாம்பு என்பது என்ன? பாவம். அப்ப இயேசு பின்னால் போறவங்களை கூட இந்த பாம்பு என்ன செய்யுதுன்னா விழுங்க பார்க்கும். அதுதான் பீட்டரும் சொல்வார், கர்ஜிக்கும் சிங்கத்தை போல அந்த பிசாசு சுற்றி கொண்டு இருக்க எவனை விழுங்கலாம் என்று. கடிக்கலாம் இல்ல, விழுங்கலாம். அவர் அந்த விழுங்கலாம்ன்ற வேர்டு அங்க போடுவார் பாருங்க. சிங்கம் விழுங்குமான்னு? சிங்கம் கடிக்கும், கடித்து விழுங்கும் இல்லையா? கடித்து பாருங்க, அது சிங்கம் விழுங்கும் அந்த அந்த காரியத்தை போடுகிறார். ஆகவே இங்கே நாம் பார்க்கிறது, இந்த பாம்பு தான் அங்கே ஏவாளை தூண்டியது. ஆகவே ஆண்டவர் என்ன செய்கிறார்? இந்த பாம்பு இதனுடைய அடையாளமாக இருக்கிறது, பாவத்தை தூண்டும் அடையாளமாக இருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டவர் என்ன செய்கிறது பாருங்க. இந்த பாலை நிலத்தில் மாளும்படி எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தது ஏன்? இங்கு உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை, அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது. உடனே ஆண்டவர் கொள்ளிவாய் பாம்புகளை மக்களிடையே அனுப்பினார். சாதாரண பாம்பு, இந்த பாம்பை பத்தி நம்ம கேள்விப்படுறதே இல்லை. மற்ற நிறைய வகையான பாம்புகள் இருக்கு. ஆண்டவர் அந்த பாம்புகளில் ஒன்றை அனுப்பவில்லை, கொள்ளிவாய் பாம்பை அனுப்பினார். கொள்ளிவாய் பாம்பு நமக்கு ஞாபகம் இருக்கிறதா? இது நெருப்பு பாம்பு. இது பெயர் வந்து நெருப்பு பாம்பு, ஃபயரோட இருக்கிற அந்த பாம்பு. இதுதான் அரக்க பாம்பு என்று நாம் சொல்லுகிறோம். அப்ப டிராகன் என்றெல்லாம் சொல்கிற அந்த காரியத்தெல்லாம் பார்க்கிறோம். இன்னும் நெருப்பை கக்கி கொண்டு மக்களை விழுங்குகிறது, மக்களை அழிக்கிற தன்மை, பாவத்திற்குள் மக்களை இட்டு சென்று சாவுக்குட்படுத்துகிற அந்த தன்மை.
ரைட்? அப்போ ஆண்டவர் ஏன் இந்த பாம்புகளை அனுப்பினார்? ஏன் ஏதேன் தோட்டத்திலே கெருபீன்களை நிற்க வைத்தார் என்று பார்க்கிறோம். காவலுக்கு அவர்களை எல்லாம் வெளியே அனுப்பிவிட்டு காவலுக்கு கெருபீன்களை நிற்க வைத்தார். கையில் என்ன இருந்தது? நெருப்பு. நெருப்பு ஸ்வாடு, that is நெருப்பு ஸ்வாட், that is nothing but பாவிகள் உள்ளே வர முடியாது. பாவத்தின் அடையாளமாக சில நேரங்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். நாம் பார்க்கிறோம், எரேமியா நற்செய்தி அறிவிக்க அவர் நற்செய்தி அந்த காலத்திலே இறைவாக்கு உரைக்க அவர் தயக்கப்படும் பொழுது அங்கே அவர் கனவு காட்சி காண்கிறார். அப்ப அவருடைய வாயில் நெருப்பு வைக்கப்பட்டது. அந்த நெருப்பு அரியணையிலிருந்து ஒரு கொரடு நெருப்பு எடுத்து வந்து அவர் வாயில் வைத்து, இதோ உன் பாவம் நீங்கியது என்று சொல்லப்பட்டதை பார்க்கிறோம். உன் பாவம் நீங்கியது என்று சொல்ற அந்த வார்த்தையை நாம் பார்க்கிறோம். ரைட்? நெருப்பு. அப்போ நெருப்பு எவன் ஒருவர் மேல் இறங்குகிறதோ அவனிடமிருந்து மற்றவர்களுடைய பாவம் நீங்கும்படியான வார்த்தைகள் வெளிப்படும். ரைட்? அதுதான் பெந்தகோஸ்தே நாளில் நாம் பார்த்தோம். அவர்கள் மேல் இறங்கிய நெருப்பு. ஆகவே அவர்கள் அவருடைய வாயிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தை பிரமிப்பை உண்டாக்கியது. 3000 பேர் மனம் திரும்ப செய்தது அப்படி என்று நாம் பார்க்கிறோம் இல்லையா? அவர்களிடம் அந்த பேச்சாற்றல் அதை கண்டு இந்த ஆளுநர்களும் அந்த தலைமை சங்கத்தார் அனைவரும் வியந்து போயினர். படிக்காதவர்கள் இப்படியெல்லாம் பேசுகிறார்களே எப்படி என்று அவர்களை கையாள முடியாத நிலைமை அவர்களுக்கு உண்டாயினதை பார்க்கிறோம். இந்த நெருப்பினுடைய அந்த ஒரு தன்மையை பார்க்கிறோம். ஆகவே நாம் பார்க்கிற இந்த ஒரு காரியம், ஆண்டவர் இங்கே நெருப்பு பாம்பை அனுப்பி அவர்களை தண்டித்தார் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த நெருப்பு பாம்பு என்பது என்ன புரிந்து விட்டோமா? அப்போ இந்த தண்டனை அவர்களுக்கு, இந்த நெருப்பு பாம்பை கூட அது எல்லாம் செத்து போயிட்டாங்களா? இன்னும் சாகலை. அதுதான் நம்ம இங்க யோசிக்கணும். சாவை இது கொண்டு வரவில்லை. கடவுள் அனுப்பிய நெருப்பு பாம்பு சாவை கொண்டு வரவில்லை, சாவுக்கு ஏதுவானதை கொண்டு வந்தது. ஆனால் அவர்கள் என்ன ஆயிற்று? மேற்கொண்டு படிக்கலாம் பாருங்க. உடனே ஆண்டவர் கொள்ளிவாய் பாம்புகளை மக்களிடையே அனுப்பினார். அந்த பாம்பு எதனுடைய அடையாளமாக இருக்கிறது? பாவத்திற்கு, தன் முனகலுக்கு, தன் எதிர்த்தெழுதலுக்கு அடையாளமாக இருக்கிறது. அவர்கள் பாவமே அவர்களை தீண்டும்படியாக, அவர்கள் பாவமே அவர்களை சாவுக்கு உட்படும்படியாக மாற்றுகிற அந்த ஒரு தன்மை உணர்த்தவே ஆண்டவர் அந்த கொள்ளிவாய் பாம்புகளை அனுப்புகிறதை பார்க்கிறோம். தன் பாவம் தம்மை தீண்டுகிறது, அதுதான் அங்கே நடந்தது. ஆகவேதான் மேற்கொண்டு பாருங்க, அவை கடிக்கவே இஸ்ராயல் மக்களில் பலர் மாண்டனர். அப்போது மக்கள் மோயிசனிடம் வந்து, நாங்கள் பாவம் செய்துள்ளோம், நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசியுள்ளோம், அவர் இந்த பாம்புகளை அகற்றி விடும்படி நீர் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும் என்றனர். அவ்வாறே மோசே மக்களுக்காக மன்றாடினார். அப்போது ஆண்டவர் மோயிசனிடம், கொள்ளிவாய் பாம்பு ஒன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்து கடிக்கப்பட்டோரில் இதை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான் என்றார். செத்து போனவன் எப்படி பார்ப்பான்?
செத்தவன் செத்தவன் தான். சில பேர் இந்த உலகத்தில் எல்லோரும் உயிர்க்க போகிறது இல்லை, அதனுடைய அடையாளம் தான் அது. சில பேர், அதாவது நேர் மனதோர், நேரியோர், அவர்கள் தான் உயிர்ப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவில் தஞ்சமடைவோர் அவர்கள் தான் உயிர்ப்பார்கள். மற்றவர்கள் தான் உயிர்ப்பார்கள். எப்போ அது? இப்ப பல ஆயிரம் வருஷம், பல காலங்களுக்கு பிறகு கடைசி காலத்தில் பொது தீர்வைக்காக உயிர் பெறுவார்கள். அது தண்டனைக்கான இரண்டாம் சாவாக அது இருக்கும். அப்போ இங்க நம்ம பார்க்கிறது, முதலில் நிறைய பேர் மாண்டனர், முடிஞ்சு போச்சு, அங்க ஒன்றும் இல்லை. இப்போ கடிபட்டு சாக போகிற சூழ்நிலையில இருக்கிறவர்கள் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? அப்போது ஆண்டவர் மோசேயிடம், கொள்ளிவாய் பாம்பொன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்தி கடிக்கப்பட்டவர்கள் இதை பார்க்கிற ஒவ்வொருவன் பிழைப்பான் என்றார். அவ்வாறே மோசே ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்தினார். பாம்பு கடித்த எந்த ஒரு மனிதனும் இந்த வெண்கல பாம்பை பார்த்து உயிர் பிழைத்தான். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. பாம்பை பார்த்த உடனே உயிர் பிழைச்சிடுவாங்களா? பிழைச்சிருக்காங்களே, எந்த மருந்தும் இல்லை. பாம்பு கடி இதுக்கு மருந்து போடணும், மருந்து போடல. விஷ முறிவு எதுவும் இங்கே இல்லை. ஆனால் பார்வையிலே உயிர் பிழைத்தான், பார்வையிலே உயிர் பிழைத்தான். இப்ப நம்ம நற்செய்தியில படிச்சது நமக்கு புரியும். உயர்த்தப்படுகிற சிலுவையில் உயர்த்தப்படுகிற மணுமகனை பார்க்கிறவன் உயிர் பிழைக்கிறான். அப்ப என்ன பார்வை அது? அப்ப அவர்கள் என்ன பார்வை பார்த்தார்கள்? அந்த பாம்பை பார்க்கும் பொழுது, உயர்த்தப்பட்ட பாம்பை பார்க்கும் பொழுது தன் பாவங்களை பார்த்தார்கள், தன்னுடைய முனகல்களை பார்த்தார்கள். கடவுளுக்கு எதிராக தாம் செய்த தீங்கினை, அந்த போதாமையை, கடவுள் மேல் வெறுப்பு காண்பிக்கிற அந்த ஒரு தன்மை, அவருடைய இரக்கத்தையும் அன்பையும் உதாசீனம் செய்கிற, அதை அலட்சியப்படுத்துகிற அந்த ஒரு தன்மையை, தன்னுடைய பாவம், அதான் தன்னுடைய பாவம், அந்த பாவத்தை அவர்கள் பார்க்கிறார்கள். மனம் வருந்தி அவர்கள் மன்னிப்போடு மன்னிப்பு பெறும்படியாக அதை பார்க்கிறார்கள். குணம் பெற்றார்கள் என்று பார்க்கிறோம். சாவுக்குட்படவில்லை. பல பேர் இறந்து போயிட்டாங்க, பார்க்கறதுக்கு சான்ஸ் கிடைக்கவே இல்லை, இறந்து போயிட்டாங்க. நான் பல பேர் மாண்டனர். அப்ப இங்கே பார்த்தவர்கள் உயிர் பெற்றனர் என்று பார்க்கிறோம். இப்ப இயேசு கிறிஸ்து சொல்றது நமக்கு புரியுது இல்லையா? அப்ப எந்த பார்வையோடு நாம் இயேசு கிறிஸ்துவை பார்க்க அழைக்கப்படுகிறோம்? என் பாவம் அங்கே தொங்குகிறது இல்லையா? என்னுடைய பலகீனம், என்னுடைய போதாமை, என்னுடைய முக்கல் முனகல் கடவுளுடைய இரக்கத்தை அலட்சியம் செய்தது, அன்பை புறக்கணித்தது, உணராத தன்மை, மலட்டுத்தன்மை, அறிவீனம், இப்படி கடவுளுக்கு எதிராக எதிர்த்தெழுந்தது, கடவுளுடைய திட்டத்துக்குள் நுழையாமல் முரண்டு பிடிக்கிறது, இப்படி கடவுளுடைய சித்தத்தை உதாசீனம் செய்து என் சித்தத்தை செய்வது, இப்படிப்பட்ட பாவங்களை நாம் என்ன செய்கிறோம்? அதை மெல்ல முழுங்க முடியாமல் இப்படி நாம் தவிக்கிறோம். ஆகவே நாம் அந்த பாவங்களை நாம் கிறிஸ்துவிடம் பார்க்கிறோம். நமக்காக அவர் பாவமானார். உலகின் பாவங்கள் அனைத்தையும் கடவுள் தன் மகன் மேல் சுமத்தினார். ஆகவே அவர் பாவிகளில் ஒருவராக கருதப்பட்டார். இத்தகைய பாவி அதாவது நம் பாவங்களை ஏற்றுக்கொண்ட ஒரு தூயவரான ஒரு பாவி, அதுதான் அவர் இயேசு கிறிஸ்து தொங்குகிறார். ஆகவே நாம் அவரை சும்மா தொட்டு முத்திட்டு போனா ஒன்றும் நடக்காது சாமி. நாம டேபிளில் வச்சிருந்தாலோ சரி, நம்ம வீட்டில் தொங்க விட்டாலோ, வேற எங்கே பண்ணினாலோ, இல்லாவிட்டால் அவருக்கு தூபம் காமித்தாலோ, இதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அதெல்லாம் எரிச்சலைத்தான் ஆண்டவருக்கு உண்டாக்கும். ஆகவே நாம் எந்த பார்வையோடு பார்க்கணும்? முதலில் நான் பாவி, நான் குணமாக வேண்டுமென்றால் நான் பாவி என்று முதலில் நான் என்னை உணர்வது, நான் ஏற்றுக்கொள்வது. அப்போ என் பாவத்தை சரிகட்டுகிற விஷயம்தான் அங்கே தொங்கிக் கொண்டிருக்கிறது. என் கர்வத்தையும் என்னுடைய மேட்டிமையையும் அவர் ஏற்றுக்கொண்டு அவர் அங்கே தொங்கிக் கொண்டிருக்கிறார். இதை நான் விசுவசிக்கும் பொழுது நான் என்னவாகிறேன்? மீட்பு பெறுகிறேன். அதுதான் கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே சொல்கிறார். அப்புறம் என்னுடைய பார்வை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் பாருங்க. பாருங்க, இஸ்ராயல் மக்கள் இப்போ முதல் வாசகத்தில் படித்தோம், எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து நாட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நீதிபதிகள் அவர்களை ஆண்டார்கள் என்று பார்க்கிறோம் இல்லையா? அந்த ரூத்து, சாம்சன், அது இது நிறைய நிறைய பேர் நம்ம பார்க்கிறோம். இப்படி நிறைய பேர். ஆனால் கடவுளிடம் அவர்கள் அரசர்கள் கேட்டார்கள். தாவீது வந்தார். அதுக்கப்புறம் நிறைய நிறைய பேர் வந்தாங்க. அப்படி நான் பார்க்கிற ஆகாஷ் என்ற ஒரு அரசன் வருகிறான், அந்த வழியிலே வருகிறான். அப்போ அவருடைய மகன் ஆகாஷுடைய அவன் ஆகாஷ் கொஞ்சம் அரசாட்சி செய்கிறான். ஆகாஷுடைய மகனும் ஆட்சிக்கு வருகிறார். அவர் எசேக்கியாஸ், அவர் பேரு எசேக்கியா. அப்போ அவர் வந்தவுடன் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை செய்கிறார் அந்த நாட்டிலே. என்ன காரியம் தெரியுமா? இதே நெகுஸ்தான் என்று சொல்லுவோம். இதே வேதாகமத்தில் நம்ம படிக்கிறோம். வேதாகமத்தில் நம்ம எங்க படிக்கிறோம்? 2 அரசர் 18ஆம் அதிகாரத்தில் நம்ம படிக்க முடியும். நெகுஸ்தான். எது நெகுஸ்தான்? என்ன பேரு? முதல் வாசகம் இன்னைக்கு பார்த்தோம்ல, உயர்த்தப்பட்ட அந்த வெண்கல பாம்பு, அதை அவர்கள் நெகுஸ்தான் என்று அழைத்தார்கள். ஆகவே அவர்கள் நெடுங்காலமாக அந்த நெகுஸ்தானை செய்து வைத்து அதை வழிபட்டு அதற்கு தூபம் காட்டி கொண்டு வந்தார்கள். எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு? அப்போ உள்ளத்தால் ஆண்டவரை தேடுவதை அவர்கள் மறந்து போய்விட்டு அதையே சிலையாக்கி வைத்து அதற்கு தூபம் காட்டினார்கள். நமக்கு தெரியுதா நாம இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு? நாமளும் என்ன பண்றோம்? அதே மாதிரிதான் உயர்த்தப்பட்ட இயேசுவை வைத்து அங்கே ஒரு உருவத்தை வைத்து தூபம் காட்டு. சரியா? அந்த அரசன் என்ன செய்தான்? அந்த ஆகாஷுடைய மகன் எசேக்கியாசு அழித்தான் அதை, அந்த காரியத்தை நிறுத்தினான். தவறு, சிலை வழிபாட்டுத்தனம் இதை செய்யாதே, வானகத்தில் இருக்கும் கடவுளை உற்று நோக்கி அவரிடம் மன்றாடுங்கள், இது சிலை வழிபாட்டுத்தனம் செய்யக்கூடாது என்றான். இது எப்படி மருவி என்று இப்படி வந்திருக்கிறது பாருங்க. பழைய ஏற்பாட்டிலே அது தவறாக்கப்பட்டது. ஆனால் புதிய ஏற்பாட்டு மக்களாகிய நாம் இன்று நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய பீடத்திலே வந்து தூபம் போடு.
நமக்கு தெரியுமா அது என்ன கட்டை, அதுல இருக்கிறது என்ன பிளாஸ்டிக்ல செஞ்ச அந்த உருவம்? நமக்கு தெரியுமா? அது ஒரு பெயிண்ட் அடிக்கப்பட்ட ஒரு உருவம். நம்ம முன்னாலே ஒருத்தர் அதை செய்யறாரு, அதை நம்ம எடுத்து வச்சு அதுக்கு நம்ம தூபம் போடுறோமே. இது எவ்வளோ ஒரு அறிவீனமான ஒரு காரியம். சில காரியங்களை பற்றி நாம் தெரிய வரும்பொழுது அதை விட்டுவிட நமக்கு தைரியம் தேவைப்படுகிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்றார், கோழைகள் விண்ணகத்தில் நுழைய முடியாது என்று சொல்கிறார். தைரியசாலிகள் தான் நுழைய. தைரியம்னா கத்தி எடுத்துட்டு சண்டை போடுறது இல்லை. இந்த மாதிரி mind sets, old mind sets, அதை விடுறதுக்குள்ள தைரியம் வேணும். ஐயோ, காலகாலமா நிறைய பேர் செய்யறாங்களே, காலகாலமா எல்லாருமே ரோட்ல தான் கக்கூஸ் போயிட்டு இருந்தாங்க இல்லையா? ரொம்ப காலமா நமக்கு தெரியும். இந்த சென்னையை கூட நமக்கு தெரியும். ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னால போனா கூட தெரியும், சென்னையில எல்லா தெருக்களின் ஓரங்களிலும் மலம் கழிக்கப்பட்டிருக்கும். பாருங்க, இப்ப அது இல்லை தானே. அப்போ காலகாலமா செஞ்சாங்க. எவ்வளவு காலம் செஞ்சாங்க? உலகம் தோன்றியது முதல் நம் காலம் வரைக்கும் இந்த தெரு ஓரங்களிலும் பப்ளிக் ஏரியாலையும் மலம் கழிக்கிற அந்த ஒரு தன்மை. ஏன் உலக காலத்துல இருந்த பெரிய பெரிய ஞானிகள்லாம் வாழ்ந்தாங்களே, அப்ப அவங்களுக்கு அது தெரியலையா? தெரியல, தெரியல சாமி, தெரியல. தெரிய வரும்பொழுது அதை விட்டு விடுவதுதான் அறிவு, அதுதான் நாகரிகம். இப்போ வேதாகமம் பல காலங்களாக மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டு இருந்தது. அதை சிலர் கையில் மட்டும்தான் இருந்தது. விளக்க தெரியாது, எதையா ஒன்று சொல்வார்கள், எவராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆகவே ஒரு பக்தி மயமான ஒரு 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 மாயையான ஒரு ஒரு பக்தி எல்லாரிடமும் இருந்ததை பார்க்கிறோம். இப்பொழுது கடைசி காலம், வேதாகமம் எல்லார் கையிலும் இருக்கிறது. கடவுள் இந்த வேதாகம முடிச்சுக்கள் பலவற்றை அவிழ்க்கிறார். ஆகவே நாம் பார்க்கிற இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் சில சாதாரண, என்னை போன்ற சாதாரண மனிதர்களிடமிருந்து வெளிப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படித்தானே? சில சாதாரண மனிதர்கள் அதை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். பெரிய பெரிய ஞானிகள் எல்லாம் வெளிப்படுத்தாத பல விஷயங்கள் இப்படிப்பட்ட சாதாரண மனிதர்களிடமிருந்து வருகிறது. எங்கிருந்து வருகிறது? வேதாகமத்தில் இருந்து வருகிறது, மனிதர்களிடமிருந்து அல்ல. வேதாகம வார்த்தைகள் இது வெளிச்சத்திற்கு வருகிற காலம் இது. எப்படி ஊரெல்லாம் மலம் கழிப்பது தவறாக படவில்லையோ, இப்பொழுது அது அநாகரிகமாக படும் பொழுது அதை விட்டு விடுகிறோமோ, அதே போன்று வேதாகம உண்மைகள் வெளிப்படும் பொழுதும் பழையதை விட தெரிய வேண்டும். அதுதான் நாகரிகம், கிறிஸ்தவ நாகரிகம். அதுதான் கிறிஸ்துவுக்குள் நுழைவது, கிறிஸ்துவை எப்படி பார்ப்பது என்பது. ரைட்? அப்போ இந்த மாதிரி சில மலட்டு காரியங்களை எல்லாம், மலட்டு வழிபாடுகளிலிருந்தெல்லாம் விலக்கு பெற வேண்டும். இல்லை என்னால் விட முடியலன்னா ஒன்றும் இல்லை, நீ உயிர்க்க மாட்ட, நீ கடைசி இறுதி தீர்வை என்று ஒருவர், அப்பொழுது கடவுள் உன்னை எழுப்பி நரகத்துக்கு அனுப்புவார், தண்டனை கொடுத்து அனுப்புவார். அப்படி இரண்டாம் சாவை நீ சந்திப்பாய். கிறிஸ்தவர்களுக்கு, கிறிஸ்துவில் விசுவசிப்பவர்களுக்கு இரண்டாம் சாவு கிடையாது. பவுல் நமக்கு சொல்லித் தருகிறார்.
ரைட்? அப்போ நாம எதை பிடித்துக் கொள்ள வேண்டும், எதை விட்டு விட வேண்டும் என்று நம்ம தெரிந்திருக்க வேண்டும். சில காரியங்கள் சரியாகப்படும், மிகச் சரியான காரியம் தானே என்று படும். பல படங்களை நாம் வரைந்து வைத்திருக்கிறோம். நாம் பார்க்கிறோமே, இயேசு கிறிஸ்துவனுடைய உருவத்தை நாம் செய்து வைத்திருக்கிறோம். அப்போ நாம் அவரை பார்க்கிற பார்வை எப்படி இருக்கிறது? அதான் இன்னைக்கு வாசகங்கள் சொல்லுகிறது இல்ல. இயேசு கிறிஸ்துவ உருவத்தை செய்து வைத்திருக்கிறோம். இன்றைய இரண்டாம் வாசகத்தை படித்து விட்டு நாம் இதற்குள் வரலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பிலிப்பியர்கள் எழுதிய திருமுகம் அதிகாரம் 2 வசனங்கள் 6 முதல் 11. கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? கடவுள் யாரு? கட்புலனாக கடவுள் இல்லையா? கட்புலனாகாதவர். அவர் எப்படி இருக்கிறார் என்பது யாருக்குமே தெரியாது. ஆகவே அதிலேயே இயேசு கிறிஸ்து இல்லை. ஆனா கட்புலனாகுகின்ற ஒரு மனித வடிவில் இயேசு கிறிஸ்து தன்னை மாற்றினார் என்பதுதான் அந்த வார்த்தை. அப்ப கடவுள் எங்கும் வியாபிச்சிருக்கிற கடவுளாக இருக்கிறார் இல்லையா? பெரிய அவருடைய பவர், அவருடைய ஒரு குரல் எப்படி இருந்தது நாம போன வாசகங்களில் நம்ம படித்தோம் இல்லையா? 6 லட்சம் பேர் கீழே கூடியிருக்கிறார்கள். சினாய் மலை மேல் பேசிய ஒரே குரல் அத்தனை பேரும் கேட்டு பயந்து எல்லோரும் நடுங்கி போனார்கள். இந்த குரல் பயங்கரமாக இருக்கிறது என்று. அது ஒரு பிரம்மாண்டத்தை பார்க்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட பிரம்மாண்டம் இல்லை. இயேசு கிறிஸ்து நமக்கு நேராக நின்று நம்மோடு பேசுகிற மனிதராக அவர் வந்தார். அதைத்தான் இந்த முதல் வசனம் சொல்லுகிறது. ஆனால் தம்மை வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு தம்மையை தாழ்த்தி கொண்டார். அப்ப எப்படி இருந்த கடவுள் தாழ்த்தி கொள்கிறார்? யாரு? நாம அருளப்பெருத நற்செய்தி, யோவான் நற்செய்தி முதல் அதிகாரத்திலே முதல் வார்த்தை, அவர் வார்த்தையாக இருந்தார். அவர் கடவுளாயிருந்தார், கடவுளோடு இருந்தார் என்று, கடவுளோடு கடவுளாய் இருந்தார் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர் தான் இந்த ஒரு நிலையை எடுத்து தாழ்த்தி கொண்டு வந்திருக்கிறார். கட்டளைகளையும் நியமங்களையும் அவர்தான் கொடுத்தார் எல்லோருக்கும் இல்லையா? அத்தனை கட்டளைகளையும் கொடுத்தார். சுன்னத்து பண்ணிக்கோ, கட் பண்ணு, அதுக்கப்புறம் நீ அதை செய்ய இதை செய்ய, புறாவை பலி கொடு, நீ இதை பலி கொடு, இப்படி செய்ய அப்படி செய்ய எல்லாம் கொடுத்தார். அப்போ அவர் மக்களை அமுக்கி பிழிகிற காரியத்தை செய்தாரா? இல்லை. அவர் வந்து மனிதனாகி எல்லா கட்டளைகளையும் அவர் கடைபிடித்தார் என்று பார்க்கிறோம். அப்படித்தானே? அவரும் அதை பண்ணி கொண்டார் இல்லையா? ஆண் குறியின் நுனித்தோலை வெட்டி கொள்வது அவருக்கும் நடந்தது என்று பார்க்கிறோம். அவரும் ஞானஸ்நானம் பெற்றார் என்று பார்க்கிறோம். அவருக்கும் காணிக்கைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். இப்படி பல காரியங்களை அவர் செய்தார் என்று பார்க்கிறோம். ரைட்? அவர் வேண்டாத காரியம்தான், ஆனாலும் செய்வேன் என்று சொன்னார். சில விழாக்களுக்கு நான் வரவில்லை என்று சொல்லுவார். ஆனால் அந்த விழாக்களுக்கு மற்றவர்கள் போவதற்கு முன்பாகவே அவர் போய் அந்த இடங்களில் நிற்கிறதெல்லாம் நம்ம படிக்கிறோம். இப்படி எல்லாவற்றையும் மனிதர்களுக்கு ஒப்பாக, தன் சகோதர சகோதரிகளுக்கு ஒப்பாக அவர் வாழ்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். பவுல் நமக்கு ரொம்ப அழகாக அதை சொல்லி தருவார். தன் சகோதர சகோதரர்களுக்கு ஒப்பாக அவர் வாழ்ந்தார். நம்ம எங்க பார்க்கிறோம் அதை? It's beautiful word. அவர் வந்து Okay, I couldn't find out. Okay, so அதாவது அது ஒன்று. 2 கொரிந்தியர் 8:9 பார்க்கிறோம். நாம் செல்வராகும்படி செல்வரான அவர் ஏழையானார். ஏன்னா நம்ம படிக்கிறோம்ல, அவர் வார்த்தையாக இருக்கும், அவர் தான் எல்லாத்தையும் படைத்தார். யார் யாரை படைத்தார்? நம்ம எங்க பார்க்கிறோம்? கொலோசியர் 1:15 நம்ம பார்க்கிறோம். விண்ணில் உள்ளவை, கட்புலனாவன, கட்புலனாகாதன, அப்புறம் அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர். இப்படி படைக்கப்பட்ட படைப்புகளுக்கு நிகராக அதனையும் கீழாக தன்னை தாழ்த்தி அடிமை கோலம் பூண்டார் என்று நாம் பார்க்கிறோம் இல்லையா? சாதாரண மனிதர்களிடம் அடிபடும்படி, இழுத்து விடும்படி, கையை நீட்டிய கொடுக்கும்படி இப்படி தன்னை மாற்றினார் என்று பார்க்கிறோம். ஆகவே எதற்கு இதை செய்தார்? கடவுள் தம் மக்கள் மேல் அன்பு கொண்டார். ஆகவே தன் மகனை இந்த நிலைக்கு உட்படுத்தி அந்த மகனை உற்று நோக்கி அந்த மகன் வழியாக மக்களை மீட்படையும்படி செய்தார். இதுதானே கிறிஸ்தவம். என்ன அழகான ஒரு கிறிஸ்தவம் பாருங்க. அப்ப இது வேற எங்கேயாவது இருக்குதா? எங்கேயுமே இல்லை இல்லையா? நம் கடவுள், நம் தந்தை. அப்போ அத்தகைய கடவுளை கிறிஸ்து இந்த மனிதரை அவரை அப்பா என்று அழைக்கும்படியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கிறார் பாருங்க. இப்ப எப்பேற்பட்ட ஒரு கிறிஸ்து. அப்ப நம்ம சாதாரணமா ஒரு சிலுவையை செஞ்சு அதை முத்திட்டு போறது இல்லை இல்லையா? நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய ஆழ் மனதிலிருந்து நாம் அவரை உற்று நோக்குகிற விதம், அந்த அந்த அன்பையும் அவருடைய இரக்கத்தையும் பரிசீலனை செய்து அதை அனுபவித்து அவரை நோக்குகிற விதம், அந்த விசுவாசம்தான் மீட்பை நிச்சய வாழ்க்கை கொண்டு வரும். சிலுவை செஞ்சு வைக்கிறதுலையோ அது முத்துறதுலையோ தூபம் போடுறது ஏற்கனவே கட்டாயிடுச்சு, பழைய ஏற்பாட்டிலே கட்டாயிடுச்சு அது. ஆனா இன்னைக்கு அது வித்தியாசமா ஒரு வேண்டாத ஒரு நிலையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வழிபாடுகள் நின்று அதெல்லாம் சிலதெல்லாம் விடணும். நான் சொன்ன மாதிரி அந்த மலம் கழிக்கிறது கூட ஒன்றும் தெரியாம இருந்தது. பட் தெரிய வரும்பொழுது அதை விட்டால் தான் அது நாகரிகம் என்று ஆகிவிட்டது. இது வேதாகமம் பலர் கையில் மாட்டிக்கொண்டிருந்தது. இப்பொழுதுதான் பல விஷயங்கள் வெளிப்படுது. தெரிந்தவுடன் அதை கடைபிடிக்க, பழையதை விட்டுவிட, இதுதான் கிறிஸ்தவம். இப்படி தெரியாத சாகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரிந்து அப்போ எவனிடம் அதிகம் கொடுக்கப்பட்டதோ அதிகம் அவனிடம் கேட்கப்படும் என்று சொல்ற வார்த்தைக்கேற்ப நாம் பல விஷயங்களை தெரிந்து கொள்ளும் பொழுது நாம் பழையதை விட்டு புதியதற்குள் நுழைய நாம் அழைக்கப்படுகிறோம். சங்கீதம் 113 நாம பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம்? கடவுள் சொல்றாரு, பரலோகத்தில் நான் அமர்ந்து கொண்டு நான் வானங்களையும் பூமியையும் குனிந்து பார்க்கிறேன் என்று சொல்கிறார். வானத்தையும் பூமியையும் குனிந்து பார்க்கிறேன் என்று சொல்கிறார். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? <clears throat> இல்ல இல்ல நீ வா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சிலையை செஞ்சு நம்ம வீட்டுக்குள்ள வச்சுக்கிறோம். அது எப்படி முடியும்? முடியாது தானே. எவ்வளவு அழகா நெஞ்சில சாஞ்சிக்கிட்டு இருந்தாரு யோவான்.
கிறிஸ்துவோட. அப்ப இப்பேற்பட்ட இறங்கி வந்த இந்த மனிதரோடு நெஞ்சில் சாயும் அளவுக்கு இல்லையா, அவர் தன்னை தாழ்த்தினார். இவருக்கு அந்த சான்ஸ் கிடைக்குது அவருடைய நெஞ்சில சாயறதுக்கு. பிறகு நம்ம பார்க்கிறோம், அவர் உயிர்த்ததுக்கு அப்புறம் அவருடைய உருவம் வேறு விதமாக இருந்தது. அடையாளம் தெரியல, கூடவே இருந்தவரே அடையாளம் தெரியல, முடிஞ்சு போச்சா? ரைட். இப்போ எல்லா அப்போஸ்தலர்களும் இறந்து போய்விட்டார்கள். இந்த யோவான் மட்டும்தான் உயிரோடு இருக்கிறார். 92 வயசு, 93 வயசு, 100 வயசு வரைக்கும் இருந்தாலும் நம்ம படிக்கிறோம். அப்போ அந்த வயசுல அவர் பத்மோஸ் தீவுல அவரை சிறை வைக்கிறாங்க. அந்த தீவுல அவருக்கு கிடைக்கிற காட்சி அதுதான் திருவழிப்பாடு. அப்ப அதை நம்ம பார்க்கும்போது அங்கே இயேசு கிறிஸ்துவை அவர் காண்கிறார். இப்பொழுது அவர் என்னவாயிட்டார்? செத்தவனை போல் விழுந்தேன் என்று சொல்கிறார். அப்பேற்பட்ட ஒரு உருவத்தை, ஒரு விளக்க முடியாத ஒரு உருவத்தை அவர் கண்டதாக மனுமகனை போன்ற என்ற ஒரு காரியத்தை சொல்லிவிட்டார். அவர்தான். ஆனா இப்ப என்னால அவரா இது இப்ப என்னால பார்க்கவே முடியல. ஏன்னா சூரிய வெளிச்சத்தை போல பன்மடங்கு அவருடைய எரிதழல் கண்கள், நெருப்பு, இப்படி அவருடைய ஆற்றலை இவரால் விவரிக்க முடியவில்லை என்று சொல்கிறார். இப்பேற்பட்ட கட்புலனாக கடவுளின் சாயல் அவர். அப்படி இருக்கிறவரை நம்ம எவ்வளவு ஈஸியா ஹேண்டில் பண்றோம். ஏதாவது அர்த்தம் இருக்கா சொல்லுங்க. அப்போ அப்பேற்பட்ட ஒரு கடவுளை தான் கண்டார். பாருங்க, நம்ம வீட்டில் கூட இன்னைக்கு நம்ம நிறைய செஞ்சு வச்சிருக்கிறோம்ல, சில ஓவியங்களை செய்து அந்த ஓவியங்களின் முன்னால் உட்கார்ந்து குடும்ப ஜெபமாலை எல்லாம் கூட செய்கிறோம். எவ்வளோ பெரிய என்ன சொல்றதுன்னா, எவ்வளோ பெரிய அறியாமையில நம்ம இருக்கிறோம் இல்லையா? அந்த ஓவியம், அது ஒரு ஓவியம் என்று தெரியும். 10 கட்டளை இரண்டாம் கட்டளை வெரி கிளீன் it is இல்ல. வானங்களிலே, மேலே, கீழே, மண்ணிலே, கடலிலே நீ காணும் எந்த உருவத்தையேனும் நீ அது எந்த ஒரு சாயலாக நீ அது ஒரு உருவமாக செய்து அதை ஓவியமாகவோ தீட்டி அதை வழிபாடு செய்யாதிருப்பாயாக. எவ்வளவு அழகான வார்த்தைகள் இருக்கு. ஆனா நம்ம எல்லாமே செஞ்சிருக்கிறோம்ல இந்த ஓவியம் எல்லாம். இப்ப நம்ம நிறைய ஜீசஸனுடைய அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் வச்சு நிறைய படங்கள் வைத்திருக்கிறோம், நிறைய உருவங்களை வைத்திருக்கிறோம், சிலைகளை வைத்திருக்கிறோம். சில பெயர்களை நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம முருகன் நமக்கு தெரியும், முருகன் சிலை நமக்கு தெரியும், முருகனுடைய அந்த படங்களை எல்லாம் பார்க்கிறோம். அந்த முருகன் படம் பெரும்பாலாக இப்போ ரீசெண்ட் காலங்களிலே முருகன் படம் நல்ல சப்பியா ஒரு, யார் அந்த முருகன்? கரண், நடிகர் கரண் இல்லையா? நடிகர் கரனுடைய குழந்தையாக இருந்த பொழுது அவரை வைத்து வரைந்த அந்த படங்கள் தான் நிறைய இடத்துல முருகன் படமாக இருந்தது. நாம ரொம்ப வித்தியாசம் எல்லாம் கிடையாது. நமக்கு சில பேர்லாம் சொல்றேன் பாருங்க. ரெஜினாடோ ஃப்ரசாயோ, ஓகே, ராபர்ட் போவால். இந்த ராபர்ட் போவாலுடைய அந்த சாயலிலே வடிவமைக்கப்பட்ட, அவருடைய சாயலில் வடிவமைக்கப்பட்ட ஜீசஸ் கிரைஸ்ட் படங்கள் தான் நம்ம வீடுகளில் நிறைய இருக்கும். யாரு? நடிகன். அப்ப நம்ம யாரை வச்சிருக்கிறோம் வீட்டில்? இயேசுன்ற பேர்ல நம்ம யாரை வச்சு வணங்கிக்கிட்டு இருக்கோம்? நம்ம யோசிக்கிறோமா? இதை எப்படி செய்யலாமா?
அதுக்கு முன்னால் உட்காந்து ஜெபம் பண்றது, சாமியார் வந்தா ஒரு உடனே அதுக்கு முன்னால் நின்று ஜெபம். என்ன ஒரு காரியம் பாருங்க. Jim Caviezel, Jeffrey Hunter, Jonathan வரைஞ்சிருக்கிறதெல்லாம் யார் தெரியுமா? ஆண்ட்ரியா காஸ்ட்ரோ, பிரெண்டா கீச. பாருங்க, இவங்கெல்லாம் வரைஞ்சது, அவங்கெல்லாம் நடிச்சது. அவங்களுடைய சாயல்களில தான் இன்னைக்கு நிறைய ஜீசஸ் கிரைஸ்ட் படங்களும் நிறைய இந்த போர்ட்ரேட்ஸ், நிறைய ஓவியங்களும் நம்முடைய வீடுகளில் பல இடங்களில் அலங்கரித்திருக்கிறது. யாரை வைத்திருக்கிறோம் நாம? இயேசுவா? இயேசுக்கு தான் உருவம் இல்லையே. இப்ப இயேசு பவுல் பேதுரு பார்த்த உருவம் எப்படி இயேசு? எப்படி நாம இந்த மனிதர்களை நாம் வீட்டில் வைத்து வணங்குகிறோம் இல்லையா? இந்த நடிகர்களை தானே வீட்டில் வைத்து வணங்குகிறோம். நாம் கொஞ்சம் யோசிக்கலாமா, நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு இல்லை? கடவுள் இன்னைக்கு எவ்வளவு அழகா நம்ம கிட்ட பேசுறாரு. இதனுடைய உண்மைத்தன்மை அறிந்து இதற்கேற்ப நம் வாழ்க்கையை நாம் மாற்றாவிடில் நாம் இந்த பாம்பு எப்படி கொள்ளிவாய் பாம்பு, இந்த பாம்பு எப்படி பாவத்தின் அடையாளமாக இருந்ததோ அது அப்படியே நின்றுவிடும். அடையாளமாக அந்த சக்சஸ்ஃபுல், அந்த கிரைஸ்டினுடைய அந்த சிலுவை அடையாளம், அந்த இயேசு மரித்த அந்த அடையாளம் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகிறது. இவையெல்லாம் இயேசுவை ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறது நாம் செய்கிற சில காரியங்கள். ஆகவே நாம் நம்மை திருத்திக் கொள்ள, நாம் நம்மை புரிந்து கொள்ள, நம் முன் பேசப்படுகிற இந்த இறை வார்த்தைகளை நாம் புரிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக. ஆமென்.